அன்பு நேயர்களே, இன்று மாலை ஒரு சந்திப்பு. கிழக்கில் இஸ்ரேலியர்களால் நடத்தப்படும் வணிக மையங்களில் போதைப் பொருள் வியாபாரம் என்று இலங்கை சுற்றுலாத்துறை அரசாங்க பாதுகாப்பு தரப்புக்கு ஒரு அவசர செய்தியை வழங்கியிருக்கின்றது. நேற்று முன்தினம் நமக்கு அது இன்று காலை கிடைத்தவுடன் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதை எமது கருத்து எதுவும் இல்லை, கிடைக்கப்பட்ட தகவலை அப்படியே நாங்கள் செய்தியாக தருகின்றோம். எனில் இந்த விடயங்கள் சம்பந்தமாக பார்ட் ஒன் டூ த்ரீ மூன்று பார்ட் வரை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாம் முதல் பார்ட்டை ஆரம்பிக்கின்றோம். முதல் பகுதியை, சுற்றுலா பயணிகளாக இங்கு வரும் சில இஸ்ரேலியர்கள் கிழக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள தங்கள் அங்கீகரிக்கப்படாத வணிக மையங்களில் பல்வேறு வகையான போதைப் பொருள்களை விற்பனை செய்வதில் ஈடுபட்டுள்ளனர். இது பொது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளது என்று சுற்றுலா அதிகாரிகள் அரசாங்கத்துக்கு அவசரமாக ஒரு தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை நாம் சொல்ல போனால், தனியாக சொல்ல போனால், முஸ்லிம்களும் இஸ்ரேலும் ஆகாது இல்லையா, அதனால இவர் முஸ்லீம் தானே, அதனால இஸ்ரேல் காரங்க மீது பழியை சுமத்துவாங்கன்னு தான் அரசாங்கம் நினைச்சு கொண்டிருக்குது. அது மட்டுமில்ல, அரசாங்கம் இஸ்ரேலியர்களுக்கு இலங்கைக்குள்ளே மிக அதிகமான பாதுகாப்பையும் வழங்கி இருக்கின்றாங்க. இவங்க ஒரு நாளைக்கு இதே இஸ்ரேல்காரங்களுக்கு எதிராக சிங்களம் தந்த நாட்டு உரிமையை கேட்டு போராடுற அளவுக்கு ஒரு நிலைமை தோன்றும் என்று நாமல் இதோட இரண்டாவது ஒரு அனுகூலமாக அல்ல, ஒரு நாமல் ஒரு அபாய எச்சரிக்கையாக சொல்லுகின்றோமா. அதாவது ஆஹ் பொத்துவில் போன்ற பகுதிகள் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்கு வருவதற்கான அறிகுறிகள் மிக அதிகமாக தென்படுகின்றது. அது குறித்து நாம் ஏற்கனவே மூன்று நான்கு ஊடறுப்பு நிகழ்ச்சியிலிருந்து ஆஹ் லண்டன் யூடியூபர் வரையும் நாம் செய்தி பரிமாறி இருக்கின்றோம். இது இந்த இந்தியா செய்தி தளத்தினூடாக நாம் எமது இரண்டாவது அலர்ட் செய்தியை தருகின்றோம். ஒரு நாள் முன் சொல்கின்றேன், ஒரு நாள் சிங்களம் இஸ்ரேலியர்களை நாட்டை விட்டு வெளியேறும்படி ஒரு போராட்டம் நடத்தும் நிலைமை ஒன்று உருவாகும். அதை நாம் முன்கூட்டி எமது ஒரு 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 ஆய்வு ரீதியான ஒரு ஒரு அலர்ட் செய்தியாக நாம் இதை இங்கு பதிவு செய்து வைக்கின்றோம் என்று ஒரு நாள் அது தேவைப்படும். இஸ்ரேல் நாட்டினர் தங்கள் சேவைகள் மற்ற சக சுற்றுலா பயணிகளுக்கு வழங்குகிறார்கள். மேலும் சம்பாதிக்கும் வருமானம் ஒண்டியல் போன்ற கட்டுப்பாடற்ற பணப்பரிமாற்ற முறைகள் மூலம் திருப்பி அனுப்பப்படுகிறது. இதன் விளைவாக இலங்கைக்கு சுற்றுலாவிலிருந்து முறையான வருவாய் மறுக்கப்படுகின்றது.
முதல்ல இந்த உண்டியல் பணத்தை கொண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. உதாரணமாக இப்ப பொத்துவில மட்டும் எடுத்துக்கொள்வோமா, நமக்கு தெரிந்த இடம் இல்லையா? பொத்துவில் அருகம்பையில ஒரு வியாபாரம் நடக்குன்னு வச்சுக்கொள்வோமே. அப்ப இந்த இந்த வியாபாரம் டொலர்லையும் நடக்கலாம் வேண்டாம், அந்தந்த வெளிநாட்டுக்காரவங்க டொலர்லையும் பரிமாறிக்கொள்ளுவாங்க, உள்ளூர் வியாபாரம் பண்ணா ஸ்ரீலங்கா ரூபீஸ்லையும் பரிமா பரிமாறிக்கொள்ளுவாங்க. அப்ப இவங்களுக்கு ஒரு ஹெட் குவார்டர்ஸ் அநேகமாக துபாயில இங்க கூடுதலா இருக்குது. அப்ப இங்க நாம ஒரு குறிப்பிட்ட நபர்கிட்ட இலங்கை நாணயத்தை உதாரணமாக ஒரு கோடி பணம் ஒன்று இலங்கை கொழும்பிலேயோ இங்கேயோ ஒருவர் கையில கொடுத்தால் அவர் துபாயில அவங்க விரும்புற பணத்தை கொடுப்பாங்க. இப்ப உங்களுக்கு டொலர் வேணுமா, அமெரிக்கன் டொலர்ல கொடுப்பாங்க. டிராம் வேணுமா, டிராம்ல கொடுப்பாங்க. இதுதான் அந்த ஒப்பந்தம். இது சட்டவிரோதமான உண்டியல் பரிமாற்று முறை என்று சொல்லுவோம். இப்ப நாங்க கூட இந்தியாவுக்குள்ள போறோம்டா, நான் இங்க வச்சு காசை நான் சேஞ்ச் பண்ணிட்டு போவேன். இப்ப அங்கீகரிக்கப்பட்ட money changer Bristol Colombo one Bristol ஸ்ட்ரீட்ல வேண்டிய அளவுக்கு நாங்க பணம் மாற்றிக்கொள்ளலாம். இதே நேரம் கூடுதலாக நாம பணம் எடுக்கணும்டா இப்ப கொழும்புல ஒரு குறிப்பிட்ட இடத்துல பணத்தை கொடுத்தோம்னா மெட்ராஸ்ல இந்திய பணம் நாம மா மாறிக்கொள்ளலாம். இந்த புரியுதுங்களா? இதைத்தான் உண்டியல் பண பரிமாற்றம் என்று சொல்லுவோம். நீங்கள் எந்த நாட்டுல இப்ப உதாரணமாக இன்றைக்கு கொழும்புல கொடுக்கிற பணத்தை அமெரிக்காவில போகணுமா, பிரிட்டன் லண்டன்ல போகணுமா, எந்த நாட்டுல போகணும் அந்த நாட்டுல உங்க டொலராக தரப்படும். இது இது ஒரு சட்டவிரோதமான உண்டியல் பண பரிமாற்று முறை. இதைத்தான் பிஸ்டல்காரன் இங்க செய்யறான். இதை நம்ம சொல்ல போனா ஐயோ இவங்க முஸ்லிம்களுக்கு எதிரான ஆக்கள் என்று சொல்லுவாங்க. இது அரசாங்க தகவல. வாட்ஸ்அப் மற்றும் பேஸ்புக் போன்ற தளங்களில் உள்ள மூடிய சமூக ஊடக குழுக்கள் மூலம் ஒழுங்கமைக்கப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு இந்த இடங்களில் போதைப்பொருள் விற்பனை செய்யப்படுவதாகவும் இது பொது பாதுகாப்பு மற்றும் சட்டபூர்வ சுற்றுலா நடைமுறைகள் அரிப்பு குறித்து கவலைகளை எழுப்புவதாகவும் அந்த வட்டாரம் தெரிவிக்கின்றது. டிஜிட்டல் முறையில் இயங்கி ஏற்கனவே சுற்றுலா பயணிகளாக இருக்கும் வாடிக்கையாளர்களின் நெருக்கமான குழுவிற்கு சேவை செய்வதால் இந்த நெட்வொர்க்குகளை அகற்றுவது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கடினமாக உள்ளது. இப்ப வாட்ஸ்அப்ல இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் எல்லாமே செஞ்சுட்டு போறது, வாட்ஸ்அப் குரூப்ல இன்ஸ்டாகிராம்ல எஸ்எம்ஸ்ல இது செஞ்சு போனா இவங்களை சட்டவிரோதம் அறுக்கிற கஷ்டம் என்று சுற்றுலாத்துறை சொல்லுது. சட்டவிரோதமாக வணிகங்களில் ஈடுபடும் வெளிநாட்டினர் உன வதுன மற்றும் வெள்ளிகம போன்ற சுற்றுலா பகுதிகளில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அவர்கள் டாக்ஸி, இந்த டாக்ஸி மூலமும் வருகின்றார்களாம். இந்த டாக்ஸி மூலமும் சேவை வழங்கப்படுகிறதாம். என்றால் இந்த வெளிநாட்டுக்காரர்கள் வாகனங்கள்லாம் கொஞ்சம் செக் பண்ணா கொஞ்சம் இந்த போலீசார குறைவு. இலங்கை குடியேற்ற சட்டம் முதன்மையாக குடியேறுகள் மற்றும் குடியேறுகள் சட்டம் மற்றும் அதன் அடுத்தடுத்த திருத்தங்களால் நாட்டில் நெறிமுறை சுற்றுலாவை உறுதி செய்வதற்காக நிர்வகிக்கப்படுவதால் அதை திருத்த வேண்டிய அவசியத்தையும் அந்த வட்டாரம் அரசாங்கத்துக்கு பரிந்துரை செய்திருக்கின்றது. முன்னதாக இஸ்ரேலியர்கள் கொழும்பு, வெலிகம மற்றும் எல்லா எல்லான்னு சொல்லுமா பதுளை கிட்ட எல்லாவில் யூத மத மையங்களாக இருக்கும் மூன்று சபாத் ஹவுஸ்களை ஏற்கனவே இந்த இடங்கள்ல மூன்று சபாத் மையம், ஆஹ் அருகம்பை ஒன்று நாலு இலங்கையில, கொழும்பு ஒன்று அஞ்சு. இப்ப அவங்களோட அஞ்சு மதஸ்தலங்கள் கொழும்புல நேரடியாக கண்காணக்கூடிய அளவுக்கு இலங்குது. அப்ப இந்த மூன்று சபாத் ஹவுஸ்களை கூட நடத்துவதாக நாடாளுமன்றத்தில் அண்மையில் விவாதிக்கப்பட்டது. மத மத வழிபாட்டு தலங்களை கையாளும் இலங்கை சட்டத்தில் பௌத்தம், இஸ்லாம், கிறிஸ்தவம் மற்றும் இந்து தொடர்பான விதிகள் உள்ளன. ஆனால் யூத மதம் தொடர்பான விதிகள் இல்லை. இதன் விளைவாக புத்த சாசனம் மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சகம் நாட்டில் உள்ள யூத மத இடங்களை நேரடியாக கையாள முடியாது. அப்ப யூதாக்களுக்குன்னு ஒரு சட்டம் ஒன்று இல்லை தானே, அதை இவங்க ஒரு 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 யூத மத இடங்களாக கையாள முடியாதானே, அந்த சட்டம் இல்லை தானே, அதை சொல்ல வருகிறா. சுற்றுலா பயணிகளாக இங்கு வரும் சில இஸ்ரேலியர்கள் கிழக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள தங்கள் அங்கீகரிக்கப்படாத வணிக மையங்களில் பல்வேறு வகையான போதைப் பொருட்களை விற்பனை செய்வதில் ஈடுபட்டுள்ளனர். இது இது சம்பந்தமா அரசாங்கத்துக்கு ஏற்கனவே ஆஹ் அந்த டூரிஸ்ட் போர்டு அறிவிக்கப்பட்டாலும் எந்த ஒரு நடவடிக்கையும் செய்யப்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதே நேரம் கிழக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் நிறுவப்பட்ட சட்டவிரோத வணிக மையங்களில் சுற்றுலா பயணிகளாக நாட்டுக்கு வருகை தரும் சில இஸ்ரேலியர்கள் பல்வேறு வகையான போதைப் பொருட்களை கடத்துவதிலும் ஈடுபட்டு வருகின்றார்கள். அப்ப நாட்டுக்குள்ள வரக்குள்ளே கூடுதலா கொண்டு வரானா. ஆனால் என்னுடைய அந்த ஊடக அனுபவத்தில் இதுவரையும் ஒரு இஸ்ரேலியன் கூட கர்நாடகா ஏர்போர்ட்ல போதை பொருளுடன் கைப்ப அந்த அரெஸ்ட் பண்ணப்பட்ட சம்பவம் இதுவரையும் பதிவு பதிவு செய்யப்படவில்லை என்பதை அவதானித்துக் கொள்ளுங்க. இதுவரையும் ஒரு இஸ்ரேல்காரன் போதைப் பொருளுடன் ஏர்போர்ட்ல வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்ட சம்பவம் இதுவரையும் வரல. ஆனால் மறைமுகமா நான் கொண்டு வர்றது டூரிஸ்ட் போர்டால பதியப்பட்டிருக்குது ஒரு செய்தியாக. மேலும் இது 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 பொதுமக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ளது என்று நாட்டின் சுற்றுலா அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அது கூறுகிறது. சுற்றுலாத்துறையின் முன்னேற்றங்களை நன்கு அறிந்த ஒரு வட்டாரம் சில வெளிநாட்டினர் இரவு விடுதிகள் மற்றும் விருந்தினர் மாளிகைகள் போன்ற தொழில்களை தொடங்கியுள்ளனர் என்று கூறி கூறப்பட்டுள்ளது. இந்த மையங்கள் அவற்றின் உள்ளூர் கூட்டாளி கூட்டாளர்களின் அது கோஆபரேட்டிவ்ல என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரை ஒரு பேரை சோனி இந்த முஸ்லீம் தான் கூட அருகம்பையில இயங்குறாங்க. மற்ற வெளியகம பகுதியெல்லாம் சிங்களக்காரங்களை ஒரு ஒரு குரூப்பு சேர்த்திருப்பாங்க. எல்லா இனத்திலையும் காசு காசப்பட்டம் இருப்பான் தானே, இங்க ஒன்றும் ஒத்தனும் உத்தமன் இல்லை தானே. இந்த மையங்கள் அவற்றின் உள்ளூர் கூட்டாளர்களின் பெயர்களில் செயல்படுகின்றன. சட்ட விதிமுறைகளை மீறுவதற்கான ஒரு மறைப்பாக உள்ளூர் வாசிகள் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். கிழக்கு கடற்கரையில் அம்பாறை மாவட்டத்தில் பொத்துவில் பிரிவில் உள்ள இந்த வருகிறது அருகம் விரிகுடா, அருகம்பை என்று சொல்வோம் இல்லையா, அருகம்பை, உல்லை, கோமாரி மற்றும் பானமை போன்ற பகுதிகளிலிருந்து இது போன்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. பணம் பெறுவதற்காக இஸ்ரேலியர்கள் இந்த மோசங்களில் ஈடுபட்டுள்ளனர். அவன் தான் வட்டிக்காரனாச்சு, அவனுக்கு ஹராம் ஹலால் தெரியாது, மற்றவன் கஷ்டம் தெரியாது, பணத்தை உழைச்சிக்கிட்டா போதும்.
இந்த இஸ்ரேலிய வெளிநாட்டினர் மற்ற சக சுற்றுலா பயணிகளுக்கு சேவைகளை வழங்குகிறார்கள் மற்றும் அவர்கள் சம்பாதிக்கும் வருமானத்தை உண்டியல் போன்ற கட்டுப்பாடற்ற பணிப்பண பணப்பரிமாற்ற முறைகள் மூலம் தங்கள் நாட்டுக்கு திருப்பி அனுப்புகிறார்கள். இதன் விளைவாக இலங்கை சுற்றுலாத்துறைக்கு கிடைக்கின்ற வருமானம் பெரிதாக இழக்கப்படுகிறது. இப்ப பாருங்க, நாட்டுக்குள்ள டூரிஸ்ட் வாரா மாறாண்டா நீங்க உருறீங்க, அவன் வந்து யாருக்கு ஆப்பாடிக்கிறான்? அவன் ஆப்பாடிக்கிற ஆள் தான். அவன் பலஸ்தீனத்தை எப்படி எடுத்தான் நம்ம சொல்ல தேவையில்லையே, சொல்ல போனா எங்க மேல குற்றம் சொல்லுவீங்கல்ல. இப்ப இலங்கை டூரிஸ்ட் போர்டுக்கு எல்லாம் பிரயாணி மாறா மாறான்னு சொல்லிட்டு கடைசியா யாருக்கு ஆப்பாடிக்கிறான்? இலங்கை டூரிஸ்ட் போர்டுக்கு வருகின்ற வருமானத்தை அவன் கொள்ளையடிக்கிறான். இந்த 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 எல்போர்ட் அரசுக்கு இது வழங்குமா? எவ்வளவு சட்டத்தை கொண்டு வரலாம் அழகாக. அதெல்லாம் செய்ய மாட்டாங்களே. ஏனென்றால் இஸ்ரவேலுக்கும் இவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு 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 உறவு போகுது. என்றால் இப்ப இஸ்ரவேலுக்கு நிறைய இந்த பில்டிங் கட்டுமான பணி பணியாளர்கள் தேவைப்படும். ஏண்டா அங்க இஸ்ரவேலுக்குள்ளே நிறைய அழிவேற்படுத்துற ஈராங்காரன் அடிச்சு துவைச்சு சாத்தி போட்டான்ல, அங்க பில்டிங் எல்லாம் உடைஞ்சிட்டு இல்ல. அதனால இவங்க அந்த டொலர் சம்பளத்துக்கு சிங்கள வேலையாட்கள் இந்த ரெண்டு ஒரு மாதத்துக்குள்ள அள்ள போறாங்க. இஸ்ரவேலுக்கு லட்சக்கணக்கான மக்கள் போகலாம். அப்ப இவங்களுக்குள்ள நல்ல ஒரு உறவு போகுதே, இவங்களும் அவங்களும் ஒன்றுதானே, இவங்களும் உண்டு அவங்களும் உண்டு, இந்திய இந்த சங்கிகளும் உண்டு. அப்ப நல்ல ஒரு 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 மும்மூர்த்தி அல்லது ஒரு முக்கூட்டு அல்லது ஒரு முக்கோண வடிவத்திலான உறவுண்டு இவங்க மூணு நாட்டுக்கும் போகுது, இந்தியா, இலங்கை, இஸ்ரவேல். அதனால இது மீது எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இப்ப யாரு இதுல பாதிப்படைகிறாங்க? ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் பாதிப்படைகிறாங்க. அப்ப இந்த எல்போர்ட் கவர்மெண்ட்டுக்கு வழங்குமா? அது புரியாது. பார்ப்போம். வாட்ஸ்அப் மற்றும் பேஸ்புக் போன்ற தளங்களில் மூடிய சமூக ஊடக குழுக்கள் மூலம் ஒழுங்கமைக்கப்பட்ட வாடிக்கையாளருக்கு இந்த இடங்களில் போதைப் பொருள் விற்கப்படுவதாக செய்திகள் சொல்லுகின்றது. இது ஒரு ரகசிய தகவலா? இதை நம்ம சொல்லி இருக்கிறோம். அதன் மூலத்தை மேற்கோள் காட்டி கூறுகிறது இந்த செய்தி. இது பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் சட்டபூர்வமான சுற்றுலா நடைமுறைகளை குறைப்பிற்கு உட்படுத்தியுள்ளது. ஐநா அரசாங்கத்தின், ஐக்கிய நாடுகள் அரசாங்கத்தின் பல்வேறு கூறுகளும் காவல்துறையும் இஸ்ரேலுடன் நெருக்கமான ஒத்துழைப்பை பேணுகின்றன என்பது இரகசியம் அல்லையே, எல்லோருக்கும் தெரியும் தானே. எல்லா நாய்க்களையும் அவனுக்கு தானே சப்போர்ட் பண்றாங்க. அது ஐநாவில் இருக்கிற எந்த அமைப்பாக இருக்கட்டும், ஐநா நாடுகளா இருக்கட்டும், நேச நாடுகளா இருக்கட்டும், நேட்டோ நாடுகளா இருக்கட்டும், அரபு நாடுகளா இருக்கட்டும், ஒன்று ரெண்டு நாடுகளும் ஒன்று ரெண்டு மனசுகளும் தவிர மற்ற ஒட்டுமொத்த நாடுகளும் மக்களும் யாருக்கு ஆதரவு? இஸ்ரேலுக்கு ஆதரவு. அதைத்தான் நாங்க சொல்ல வரோம் இந்த இடத்துல.
இஸ்ரேலின் மொசாட் உளவுத்துறை இந்த நாட்டில் செயற்படுகிறது என்பது வெளிப்படையான ரகசியம். காசாவில் படுகொலையை நடத்தி வரும் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு இலங்கை ஒரு விடுமுறை இடமாக கருதப்படுவதாக சந்தேகங்கள் உள்ளன. அங்க அடிச்சு போட்டு இங்க ரெஸ்டுக்கு வாரான், அது அது ஏற்கனவே இருக்குதானே, அதை நாம சொல்ல தேவையில்லையே. இந்த போதைப் பொருள் டிஜிட்டல் தளங்கள் செயல் தளங்கள் மூலம் செயல்படுவதாலும் ஏற்கனவே சுற்றுலா பயணிகளாக உள்ள வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதாலும் இந்த நெட்வொர்க்குகளை அகற்றுவது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கடினமாக இருக்கின்றது. மேலும் மேலும் அந்த அறிக்கையோடு சொல்லுகின்றது. உணவல மற்றும் வெலிகம போன்ற சுற்றுலா தலங்களிலிருந்து சட்டவிரோதமாக வியாபாரங்கள் ஈடுபடும் வெளிநாட்டினர் அவர்கள் டாக்ஸி அந்த டாக்ஸி மூலமாக கார்கள் மூலமாகவும் சேவை வழங்கி வருவதாகவும் இது சில பாதாள உலக குழுக்களும் தொடர்பு இருப்பதாகவும் இது பாதகமான முன்னேற்றங்களை சுற்றுலா அமைச்சகம் கவனி கவனிக்காமல் இருப்பது கவலைக்குரிய விடயம் என்று ஒரு சிங்கள ஊடகம் நேற்று முன்தினம் ஒரு செய்தி பதிவு செய்திருக்கின்றது. இப்ப கொஞ்சம் தாக்கத்தை கொண்டு வருமே, சொல்லப்பட்ட சிங்கள ஊடகம் இல்லையா, அதனால கொஞ்சம் தாக்கம் வர வாய்ப்பு இருக்கின்றது. கொழும்பு, வெலிகம மற்றும் எல்லை ஆகிய இடங்கள் இஸ்ரேலியர்கள் மூன்று சபாத் இல்லங்களை அமைத்தாலும் பொத்துவில் பொத்துவிலில் ஒரு சபா மையத்தை அமைத்தாலும் இன்னும் ஆஹ் கிழக்கில் திருகோணமலை பகுதிகளையும் யூத சபா மையங்களை அமைப்பதற்கான ஒரு முன்னெடுப்புகளை செய்கின்றதாக ஒரு உளவு தகவல் அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப சிங்களம் இதில் பாதிக்கப்பட போது என்றுடனே உங்களோட உளவு தகவலும் போய் சேர்ந்து இருக்குது, அரசாங்கத்துக்கு அது கொடுக்கப்பட்டிருக்குது. முன்னர் பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தப்படும் இந்த நாட்டில் மத வழிபாட்டு தலங்களை கையாளும் சட்டம் இதுவரையும் கையாளப்பட்டாலும், அதாவது பௌத்தம், கிறிஸ்தவம், இஸ்லாம், தமிழ் என்று வருகிறது. ஆனால் இந்த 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 யூத சபாத் மையங்களுக்கு என்று இன்னும் வரலையே, அதை கூட இலங்கை அரசாங்கம் விரைவில் கொண்டு வரலாம் என்று ஒரு செய்தி சொல்லுகின்றது. அது வாய்ப்பு இருக்குத்தானே. இதுவரையும் அவரோட சபாத் மையம் ஒரு நாலஞ்சு அஞ்சு இடங்கள்ல வந்துட்டு இப்ப துங்கமலை எடுத்துக்கொண்டா ஆஹ் என்னது அந்த இது குச்சவெளியா, அந்த குச்சவெளி சைட்ல ஒரு இடம் இருக்கு டூரிஸ்ட் போட், அங்கிட்டும் வரும், இங்கால மட்டக்களப்பிலையும் வரலாம். ஆக கிழக்க ஒரு யூத ஒரு ஒரு தளமாக ஒரு மையமாக யூதம் குறி வச்சிருக்குது. இது அரசாங்கத்துக்கு எவ்வளவு தூரம் புரியப்படும் நான் அறியேன். ஆனால் ஒரு ஆபத்தான கட்டத்துக்குள்ள அதுல அரசாங்கம் போகுது. அந்த சட்டங்கள் யூத மதத்திற்கு பொருந்தாது. அப்ப இலங்கையில் இருக்கிற அந்த மத சட்டங்கள் யூத மதத்துக்கு பொருந்தாது. இதன் விளைவாக பௌத்த மதம் மற்றும் கலாச்சார விவகார அமைச்சகம் நாட்டிலுள்ள யூத மத தலங்களை நேரடியாக கையாள முடியாமல் உள்ளது. இந்து மத தலங்கள் ஒரு ஓட்டையாக இயங்கி வருவதாகவும் தெரியுது. இந்த மத தலங்கள் இந்துல இந்த மத தலங்களை ஒரு ஓட்டையாக இயக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அப்ப நாளைக்கு ஒரு நெருக்கடி வரப்போகுது என்றால் இவன் நிலையாக ஒரு யூத மத தலங்களை லேசா அகற்ற மாட்டானா?
அப்ப கஷ்டமா அது அகற்றுன்னு சொன்னால் பெரிய ஐநா ஐநா மன்றம் வரையும் போவானுங்களாம். அப்ப வந்துட்டு அஞ்சு இடம். அப்ப அதாவது ஒரு கோயில் தான், கோயில் நம்ம பள்ளி கோயில் மாதிரி சேர்ச் மாதிரி. அப்ப அவங்க ஒரு மையத்தை கட்டி போட்டாங்க என்றால் அதை அகற்ற கஷ்டமா. இது ஒரு சட்ட ரீதியா வரப்போகுது. அப்ப நாளைக்கு சட்ட ரீதியாக இலங்கை பல விடயங்களை இஸ்ரேலுக்கு எதிராக எடுக்க வேண்டி வந்தாலும் ஐநா மன்றங்கள் ஊடாக அது ஒரு பிரச்சனையை கொண்டு வரப்போகுது என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்து வைக்கின்றோம். எமக்கு எமக்கு கிடைக்கப்பட்ட உயர்மட்ட இரகசிய தகவல்களின் அடிப்படையில் எதிர்காலத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் ஏதாவது கையாள போனால் அது பெரும் பாதகமான விளைவுகளை கொண்டு வரும் என்று அரசாங்கம் அஞ்சுகின்றதாம். இப்ப இவங்க ஏற்கனவே அவன் கோயில், அது கோயில் தானே, சபா மையம் என்பது ஒரு கோயில் போன்றது. அப்ப அந்த கோயிலை இப்ப இவங்க சிங்கள கோயில் உண்டு, இப்ப பன்சல உண்டு, நம்ம நம்ம கிழக்கு மாகாணத்துல அகற்ற விடுவாங்களா சொல்லுங்க பாப்போம். இப்ப நம்ம இருக்கிறோம், இப்ப சட்டவிரோதமாக உகந்த மலை கோ பகுதியில கடைசியாக சட்டவிரோதமாக உகந்த மலை கோயில்ல ஒரு சிங்கள உகந்த மலை மலையில ஒரு சிங்கள கோயிலை கட்டி போட்டாங்க. அப்ப நாம் அதை போய் திடீர்னு ராத்திரி ராத்திரியா அகற்ற முடியுமா? அது சிங்களம் விடுமா? அதே போன்றுதான் இந்த இந்த இவங்களோட மையமும் இந்த இந்த சபா மையமும். அப்ப இந்த சபா மையத்தை இவங்க அகற்ற போனாங்கன்றால் ஐநா மன்றம் வரையும் ஒரு சிக்கல் வர போகிறது. அப்ப இலங்கை அரசாங்கம் அதுல நிச்சயம் கவனமா இருக்குமா என்றால் அதை நாங்க சொல்ல மாட்டோம். வேக பயந்திருப்பாங்க, உயிருக்கு பயம் இருக்கும், அது பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வர போகுது. அப்ப ஆக இஸ்ரேல்காரன் கொஞ்சம் கொஞ்சமா இங்க வந்து குடியேறிட்டான், நிலமும் வாங்கிட்டான், கடையும் ஆரம்பிச்சுட்டான். சட்டவிரோத வியாபாரம் லேசா இலங்கையில உழைக்கக்கூடிய ஒரே ஒரு தொழில் போதை வஸ்து கடத்தல். அது நல்லா நடக்குது. கடத்தல், வியாபாரம், விற்பனை எல்லாம் மொத்த வியாபாரம், சில்லறை வியாபாரம். அப்ப ஏற்கனவே கஞ்சா போதனை உள்ள அருகம்பையில கொடி கட்டி பறக்குது. எங்கிருந்து தான் கிடைக்குது? மொன்றாகல ஊடாக கிடைக்குது, விற்கிறார்கள் எல்லாரும் தான் அங்க, எல்லோரும் அங்க ஆட்டோ ஓட்டுறவங்க இருந்து இந்த வியாபாரம் நடக்குது. இதை யாரும் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்போ அவன் நாங்க அடிபடுறான் தானே. இஸ்ரேலுக்குள்ள இருபத்தி நாங்க ஏற்கனவே சொல்லிக்கிறோம் இருபது லட்சம் மக்கள் உண்டு. இப்ப பிந்திய சவாலும் படி இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் இஸ்ரேலை விட்டு வெளியாயிட்டான், நாட்டை விட்டு. அவன் ஏஜென்சிக்கு போயிட்டு அங்கால வேண்டிய ஊருக்கு வந்துட்டான், இங்க இங்கதான் கூட வந்துட்டான். அப்ப ஆக இலங்கை குறிவைக்கப்படும், இலங்கை ஒரு வீக்னஸ் கண்ட்ரி தானே. இப்ப இலங்கையே அவன் குறி வச்சுட்டான். இலங்கையில கிழக்கு மாகாணம் தான். அப்ப ஆக முத முதல்ல ஒரு பலஸ்தீனமாக இந்த உள்ளை மாறலாம், அருகம்பை மாறலாம். அதை தடுக்க போனால் இலங்கை அரசாங்கம் பிழை என்றால் அவங்களுக்கு முறையான விசா கொடுக்கப்பட்டிருக்குது, லீகலா இருக்கிறாங்க, லீகலா பதிவு செஞ்சுக்கிறாங்க, எல்லாம் செஞ்சு போயிட்டு அந்த சபா வணக்க ஸ்தலத்தை இவங்க அகற்ற போனால் பிரச்சனை வரும்.
அப்ப ஆக இந்த மும்மூர்த்தி நாடுகள் இப்ப இந்தியாவும் இதுக்கு ஆதரவு கொடுக்கும் இல்லை, அதுல எந்த சந்தேகமும் இல்லையே. அவங்களும் இஸ்ரேல்காரங்க தானே, அவங்களும் இஸ்ரேல். அப்ப கொடுத்தால் நாளை இந்த இஸ்ரேல்காரனை இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து அகற்றுவது மிக கடினம் என்றும் ஒரு இரகசிய செய்தி அரசாங்கம் சொல்லப்பட்டிருக்கு. அரசாங்கம் தலையை பிச்சு கொண்டு என்னென்று இவனை வெளியாக்குற, இவனுக்கு விசா கொடுக்கலாக்க இயலாதே. இஸ்ரேல்காரங்கள் இந்த நாட்டுக்குள்ள வர இயலாது சொன்னால் அப்ப இஸ்ரேலுக்குள்ள இலங்கை லேபர்ஸா அவன் தொழிலுக்கு எடுக்க மாட்டான். பாத்தீங்களா எங்க சிக்கல் இருக்குன்னு? இவங்க வேலை வாய்ப்பு எல்லாம் கிடக்கிற நாடு தானே, நிறைய சிங்கள லேபர்ஸ் அங்க இருக்கிறாங்களே, நேர்ஸ் இருக்கிறாங்க, டாக்டர் இருக்கிறாங்க, இஸ்ரேலுக்குள்ள நிறைய சிங்கள வேலையாட்கள் இருக்கிறாங்க இல்லையா, லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அவங்க நல்ல தொடர்பு இருக்கு அவங்களுக்கு. இவங்களுக்கு துபாயில இருந்து டச் பிளைட் போகுது, நேர கொழும்புல இருந்து இல்லாட்டியும் துபாயில இருந்து டெல்லாவிவுக்கு வேண்டிய பிளைட் போகுது. இப்ப ரெண்டு மாசம் காசாவுல ஒரு சமாதான நிலைப்பாடு வந்துட்டு அதை நம்ம முத முதல் செய்தி தந்தம் இல்லை, அறுபது நாள் வந்திருக்குல்ல, அப்ப எல்லாரும் வருவாங்க போவாங்க. ஆனால் இப்ப ஸ்ரீலங்கா லேபர்ஸ் எடுக்க எடுப்பாங்க, ஏற்கனவே விவசாயத்துறைக்கு ஏகப்பட்ட லேபர்ஸ் போயிட்டாங்க, கொஞ்சம் சம்பளம் கூட, அதாவது போக்கு அந்த அந்த ஏஜென்சியால எல்லாம் செலவு குறைய. அந்த ஒருவர் வெளிநாட்டுக்கு போகின்ற சாதாரணமாக கொழும்புல இப்ப இலங்கையிலிருந்து அஞ்சு லட்சம் போது ஒரு சவுதி அரபு நாடுகளுக்கு போறண்டார், ஒரு மூன்று லட்சத்துக்குள்ள மெடிக்கலை போட்டுட்டு இஸ்ரேலுக்கு ஏறிடலாம். அவங்களுக்கு இவங்களுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற நாடு தானே. இப்ப இந்த கட்டிட பில்டிங் அமைக்கிறதுக்கான லேபர்ஸ் லட்சக்கணக்கான மக்கள் எடுக்க போறாங்க. நாங்க அழிஞ்சு போச்சு எல்லாம். கூடிய சீக்கிரம் வெரி ஷார்ட்ல ரெண்டு மாசத்துக்குள்ள கட்டுமான பணிகள் இஸ்ரேல் ஆரம்பிக்க போறாங்க. இந்த இடிஞ்ச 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 இடங்கள்லாம். அப்ப லட்சக்கணக்கான இலங்கை சிங்கள மக்கள் வேலைக்கு ஏறுவாங்க. அப்படி போகக்குள்ள அப்படி போகக்குள்ள இந்த இந்த சவாதில்லங்கள் அமைச்சுக்கிட்டு வெலிகம ஏரியா எங்கிறது எல்லை பதுளையில சேர்ந்த எல்லை நான் போயில்ல அப்போ எல்லையும் அப்புறம் திருவண்ணாமலை இந்த கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற இடங்களை எல்லாம் இஸ்ரேலுக்கான வெளியேற்றலுமா? அது சட்டப்படி வெளியேற்றல. இந்த டூரிசம் போர்டு ஒன்று இருக்கிறதால இஸ்ரேல்காரங்களை வரையிலான்னு சொன்னாங்கன்னா மிகப்பெரிய இழப்பை இலங்கை அரசாங்கம் கையாளும். அதனால இவங்களை எதிர்க்க இயலாது. அதனால் ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு நிலைவரத்தை நிலவரத்தை இலங்கை அரசாங்கம் தலைக்கு மேலே சுமந்து கொண்டிருக்கு என்பதை சொல்லி விடைபெறுகின்றோம். இல்ல இல்ல இன்னொரு பார்ட் டூ இருக்குது, பார்ட் டூவும் த்ரீயும் வரும். நாம் தொடர்ந்து தருவதற்கு இருக்கின்றோம். நன்றி நேயர்களே, கொஞ்சம் இதில் பார்த்துக் கொள்ளுங்க.
என்றும் உங்களுடன் sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.